பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஆண்டில் 10 மாதங்கள் கடக்க நம்மளுக்கு கர்த்தர் உதவி செய்திருக்கார் இல்லையா? கர்த்தரை துதிக்கலாம், ஸ்தோத்தரிக்கலாம். இப்போ 11வது மாதத்துக்குள்ளே நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? ஏசாயா 41:14. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய நேரங்களை நினைக்கிறோம், இந்த காரியம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடணுமே, ஏதாவது நெகட்டிவ் ஆகிட்டுனா என்ன பண்ணுறது, இல்லை இது முடியணுமா, இப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை குறித்து பயத்தோடு கூட வாழ்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆனாலும் நமக்குள்ளே என்ன இருக்குது? அந்த பயம் இருக்குது. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, பயப்படாதே அப்படின்னு சொல்லுகிறார். இந்த பயம்ங்கிறது என்னன்னா சாத்தான் கொடுக்குற ஒரு பெரிய ஆயுதம். அந்த பயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய விசுவாசம் வந்து கீழே தள்ளப்படும். ஸோ கர்த்தர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த வருஷத்தில் 365 நாள் இருக்குது போல் 365 தடவை இந்த பைபிளில் சொல்லியிருக்கார், பயப்படாதே அப்படின்னு சொல்லுகிறார். விசுவாசமாக இரு அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஸோ என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் நான் பயப்படக்கூடாது. ஏன்னா அவர் அழகாக சொல்கிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். அவர் நமக்கு துணை நிற்கிறதுனால நாம் எப்படி ஆகணுமா? பயப்படக்கூடாது. நம்ம ஜெபிச்சிட்டா உடனே நம்ம என்ன பண்ணோம்? அதே விசுவாசத்தோடு தான் நம்ம இருக்கணும். இதில் ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருக்க பாருங்க, யாக்கோபு என்ன பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த யாக்கோபு என்பது நமக்கு தெரியும். யாக்கோபு ஒரு எத்தன் அப்படின்னா ஏமாற்றுகிறவன் இல்லையா? ஸோ இந்த எத்தனாக இருந்த இந்த யாக்கோபு தன்னை ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். வெறும் ஒன்றுமே இல்லை, அவருக்கு சுற்றி உள்ள சுச்சுவேஷனை பார்த்தா எதுவுமே அவருக்கு நல்லா இல்லை. இப்போ என்ன பண்ணுறார்? எதுவுமே இல்லாத சுச்சுவேஷனில் அவர் கர்த்தர் சமூகத்தை ஒப்பு கொடுத்து, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போராடி ஜெபிக்கிறார். கர்த்தர் வந்து நிச்சயம் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி கர்த்தர் அனுப்புகிறார். ஸோ வெறுமனை ஒரு கம்பு ஒரு தடி மட்டும் கொண்டு போன அவருக்கு கர்த்தர் நல்ல ஒரு ஆசீர்வாதங்களை கொடுத்து அவளை திரும்பி வர பண்ணுகிறார். இன்றைக்கும் நாமளும் எப்படிப்பட்ட ஒரு போராடி செபிக்கிற குணம் உள்ளவர்களாக தான் நம்மளை பார்த்தா கர்த்தர் சொல்கிறார், யாக்கோபே இன்னும் சிறு பூச்சிக்கே இஸ்ரவேலின் இந்த யாக்கோபை தான் இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லி கர்த்தர் பெயர் மாட்டினார். எத்தனை நாளாக இருந்த இந்த யாக்கோபை கர்த்தர் என்ன பண்ணுறார்? இஸ்ரவேல் என்று அழைத்தார். இன்னைக்கும் நம்மளை பார்த்து கர்த்தர் அழைக்கிறார். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் நிறைய தவறுகளை செய்த இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது நம்மளும் எப்படி ஆகிறோம்? இஸ்ரவேலர்களாக நாம் மாற்றப்படுகிறோம். நம்முடைய இந்த போராடுகிற ஜெபத்தை கர்த்தர் நிச்சயம் கேட்டு என்ன பண்ணுகிறார்? பதில் தர. இது வரைக்கும் நீங்கள் இவ்வளோ நாள் ஜெபிச்சிருக்கேன், இவ்வளோ நாள் கர்த்தர் தேடி தேடி எத்தனையோ மீட்டிங் போயிருக்கேன்னு கூட நீங்கள் நினைத்துக்கணும். ஆனால் இந்த மாதத்தில் இந்த வாக்கு தத்தத்தை நீங்கள் உறுதியாக பெற்றுக்கொள்ள போகிறீர்கள், சுதந்திரித்துக் கொள்ள போகிறீர்கள்.
எப்படி அப்படின்னு சொல்கிறத பாருங்களேன். அவர் என்ன போட்டிருக்காருன்னா, இதோ போர் அடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பிடுவாய். அவைகளை தூற்றுவாய், அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும். நீயோ கர்த்தருக்குள்ளே களிகூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். இந்த 15, 16வது வசனத்தை அதாவது என்னன்னா, அழகாக சொல்லியிருக்கார். அந்த ஒரு வயலில் அந்த போரடிக்கிற இருக்கப்ப அந்த எந்திரம் எப்படி இருக்குன்னா, அது பழசா அது கூர்மை இல்லாமல் இருந்தால் அதுக்கு டிலே ஆகும் பார்த்தீங்களா, அது சரியாக வெட்டாது. அதே போல் ஆனால் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, புதிதும் கூர்மை இல்லாதாக்கணும், அது ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருந்துச்சுன்னா டக் டக்குன்னு கட் பண்ணிடும் இல்லையா? அதே போல் நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாக மாற்றப்படுமோ, வல்லமையுள்ள ஒரு ஜெபமாக அது மாற்றப்படும் என்று சொல்கிறார். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோமா, ஒரு மலையை கூட நம்ம மிதித்து நொறுக்கி அதை ஒரு பதறு போல ஆற்றிடுவோம் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். பிரியம், அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உள்ளவர்களாக நாம் மாறிவிடுவோம் என்று அவைகளை தூற்றுவாய் அப்படின்னு சொல்லி அழகாக சொல்கிறார். நீயோ கர்த்தருக்குள் களிகூர்ந்து. அப்போ எல்லாம் நடந்த பிறகு நம்ம எப்படி இருப்போம்? ஆண்டவருக்குள்ள களிகூர்ந்து கர்த்தரை மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருப்போம் பிரியமானவர்களே. ஸோ இன்றைக்கி இந்த வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் சொந்தத்துக் கொள்வோம். ஒருவேளை நிறைய நேரங்கள் உண்டு பிள்ளைகளுக்குரிய படிப்புக்குரிய காரியங்களாக இருக்கலாம். எந்த ஸ்கூலில் சேர்க்கறது, நீ பிள்ளைங்களுக்கு என்ன மார்க் ஸ்கோர் பண்ண போகிறாங்க என்னென்னு தெரியலையே, என்ன காலேஜில் சேர்க்கறது, பிள்ளைங்களுக்கு இந்த ஜாப் எப்படி கிடைக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். பிள்ளைங்களுக்கு என்ன மேரேஜ் எப்படி ஆண்டவரே இந்த லைஃப் பார்ட்னர் எப்படி கிடைக்குமோ தெரியலையே அப்படின்னு கூட நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். அப்புறம் குழந்தைக்காக நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். அதே மாதிரி ஆண்டவரே எனக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்கே சுவாமி, இது சீக்கிரத்தில் எனக்கு சரியாக எல்லா கடன்லேருந்து எனக்கு விடுதலை பெறணும் சுவாமி, சீக்கிரத்தில் எனக்கு ஒரு வீடு கொடுங்க ஆண்டவரே, எனக்கு என்னுடைய அந்த இங்கே எனக்கு ஜாபில் இந்த ட்ரான்ஸ்ஃபர் எனக்கு கிடைக்கணுமே, நான் ஃபாரினில் போய் இந்த மாதிரி வேலை பார்க்கணுமே, இந்த மாதிரி ஒவ்வொரு காரியத்துக்கும் கூட நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே இந்த வருஷத்துக்குள்ளே எனக்கு இந்த நோயிலேருந்து நான் விடுதலை பெற்றவளாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். பிஸ்னஸில் ஒரு நல்ல ப்ராஃபிட் வரணும் சுவாமி, இந்த வருஷத்தில் நான் உங்களுக்கு வந்து அதை காணிக்கையாக கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி கூட ஒருவேளை நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் விசுவாசிங்க. உண்மையாக கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க உங்களை கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவராக, ஏன்னா அவர் பரிசுத்தர், அதனால் நீங்களும் பரிசுத்தம் உள்ளவர்களாக மாற்றப்படுவீர்கள். நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். இதற்காக என்னோட கூட இருந்து சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நேரத்தில் உங்களுடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இனிமேல் நாங்கள் பயப்பட மாட்டோம் சுவாமி. நீங்கள் எங்களுக்கு துணை நிற்க போறீங்க. எங்களுடைய ஜெபம் வல்லமையுள்ள ஜெபமாக மாற்றப்படுகிறது. உம்மை போல பரிசுத்தமாக எங்களை நீர் மாற்றப் போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய இந்த போராட்ட ஜெபத்தை எங்களை விட்டு தள்ளிவிடாதிரும் அப்பா. உண்மை அனு தினமும் பற்றி கொள்ளுகளா இருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். அதன் மூலமாகப்பா எங்களுடைய எல்லா காரியங்களையும் கைகூடி வர பண்ணுறத இந்த ஜெயத்தை பார்த்து உண்மை நாங்கள் எப்பொழுதும் மகிமை பாராட்டுகிறவர்களாக, மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக சுவாமி. நிச்சயமாய் நீ செய்வீர் என்பதை விசுவாசிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமென்.
God bless you. Have a blessed month.